அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் சிக்கன் பிரியாணி தாங்க செய்ய போகிறேன். எத்தனை தடவை சிக்கன் பிரியாணிலாம் சாப்பிட்டாலும் நமக்கு சலிக்கவே சலிக்காதுங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இன்றைக்கி வந்து மசாலா அரைச்சி நான் வந்து செய்ய போகிறேங்க. சூப்பராக இருக்கும் ஒரு லஞ்சுக்கு. இதுக்கோட சிக்கன் வந்து நான் கொஞ்சம் ஃப்ரை பண்ணியிருக்கேன். வெங்காய ரைத்தாவோடு இன்றைக்கி வந்து லஞ்ச் ப்ரிப்ரேஷன் முடிச்சிருக்கோங்க. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஒரு ஹாஃப் கேஜ் சிக்கன் ஃபஸ்ட்டு எடுத்திருக்காங்க. இதில் வந்து மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் சேர்த்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள்தூள், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம ஃபஸ்ட்டு இந்த சிக்கனை ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஏன்னா நமக்கு அந்த உப்பு காரம்லாம் எல்லாமே சேர்ந்து அந்த சிக்கனில் இருக்கும்போது பிரியாணி இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாகவே இருக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா வந்து அரைக்க போகிறேன். ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ரெண்டு ஏலக்காய், ஒரு பட்டை உடச்சி போட்டிருக்கேன். ஒரு மூணு கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு பத்து முந்திரி பயிர் சேர்த்துக்கிறேங்க. இந்த சமயத்தில் உங்கள்கிட்ட கசகசா இருந்தால் கூட நீங்கள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் மசாலா அரைச்சி அப்படியே வச்சுட்டேங்க. அதே மாதிரி ஒரு அரை கிலோ நான் வந்து துளசி பொன்னி ரைஸும் எடுத்துருக்கேங்க. தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து ஊற வச்சிடலாம் கொஞ்சம். இப்போ ஒரு பேனில் நூறு கிராம் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். ஒரு பட்டையை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு ஏலக்காய், ஒரு ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் நம்ம வந்து ரம்ப இலை ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம பிரியாணி செய்யும் போதெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் வந்து ரம்ப இலை கட் பண்ணி சேர்த்திங்கன்னா ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க. இதில் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு இருக்கும் வெங்காயம் ஸ்லைஸாக அரிஞ்சது சேர்த்துருக்கேன். ஒரு ஹாஃப் கேஜ் அளவுக்கு ஒரு நூற்றம்பது கிராம் கரெக்டாக இருக்குங்க. சேர்த்துட்டு இந்த வெங்காயம் கொஞ்சம் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் அதே ஈக்குவல் குவான்டிட்டியில் நான் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் தக்காளி சேர்த்துருக்கேன். வெங்காயம் தக்காளி ஈக்குவலாக சேர்த்துக்கோங்க. தக்காளியை அரிஞ்சு போட்டு நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடலாம். இப்போ மூடி வச்சுட்டா நம்ம அந்த தக்காளியில் இருக்கிற தண்ணி எல்லாமே உங்களுக்கு வந்து சுண்டி வந்துருங்க. நம்ம எப்போதுமே பிரியாணி செய்யும்போது உங்களுக்கு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்து நீங்கள் செய்யலை, டேஸ்ட் வந்து நமக்கு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லாவே வதங்கி வந்திருக்கு. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம சிக்கனில் ஏற்கனவே ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கோம். அதனால் மொத்தமாக நமக்கு வந்து ஒரு மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வருங்க, ஒரு ஹாஃப் கேஜ் அளவுக்கு. நான் சின்ன ஸ்பூனால் நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஸ்பூனால் தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். நல்லா அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நமக்கு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை நல்லாவே போகணுங்க. ஒரு நிமிஷமாவது நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க அந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவை எடுத்து சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் திரும்ப சேர்த்து திரும்ப நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். காரம் வந்து உங்களுக்கு கூடுதலாக குறைச்சல உங்களுக்கு உங்கள் வீட்டில் எப்படி சாப்பிடுவாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த இந்த சிக்கனை எடுத்து அதோடு சேர்த்துட்றேன். நீங்கள் இந்த மாதிரி சிக்கனில் வந்து இந்த மாதிரி மசாலாலாம் சேர்த்து நீங்கள் வந்து ஊற வச்சுட்டு நீங்கள் செய்யும்போது டேஸ்ட்டும் நல்லா அருமையாக இருக்குங்க. அதோடையே நான் வந்து மல்லி புதினா கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு அரை லெமன் மட்டும் நான் வந்து பிழிஞ்சு ஊற்றிடுறேன் அதில்.
புளிப்பு சுவைக்கு நான் வந்து அரை லெமன் மட்டும் தான் புழிஞ்சு ஊற்றிருக்கேன். ஒரு கிலோ நீங்கள் எடுக்கிறீங்களா ஒரு லெமன் போதும், ஒரு மீடியம் சைஸ் லெமனு. ஒன்றுக்கு ஒன்றரை அளவில் நான் வந்து தண்ணி ஊற்றிட்டுருக்கேங்க. நீங்கள் எதால் எடுத்துக்கிட்டாலும் சரி தான், கப்பால் எடுத்துக்கிட்டாலும் டம்ளரில் எடுத்துக்கிட்டாலும் ஒரு அளவு நீங்கள் வந்து ரைஸ் எடுத்திங்கன்னா அதுக்கு ஒன்றரைக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கையாலேயே எடுத்து போட்டிருக்கேங்க. நல்லா கொதிக்க விட்டுலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நமக்கு நல்லா கம கமன்னு வாசனையோடு கொதிச்சு வருது பார்த்தீங்களா. இப்போ வந்து ஊற வச்சிருந்த அரிசி எடுத்து நான் வந்து எல்லாத்தையும் தண்ணியை ஃபுல்லாக நீங்கள் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் வந்து அரிசி எல்லாத்தையும் நம்ம வந்து அதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அரிசியை சேர்த்து ஊற வச்ச அரிசியில் வந்து நமக்கு தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. ஏன்னா தண்ணி வந்து கரெக்டாக நம்ம வந்து அளந்து ஊற்றிருக்கோம். எக்ஸ்ட்ரா ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு சாதம் வந்து அழிஞ்ச மாதிரி ஆகிடும். பாருங்கள், எல்லாத்தையும் உப்பெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிடலாம். நல்லா கொதிச்சு வரும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொதிக்கும் போது திரும்ப இன்னும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் கொடுத்து நம்ம வந்து ஒரு தோசை கல்லோ இல்லாட்டி சிம்மில் போட்டு கூட நீங்கள் வந்து தம்மில் விட்டுடலாங்க. பாருங்கள், இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் திரும்ப தான் நான் வந்து தம்மில் போட போகிறேன். இன்னொரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அடி பிடிச்சிடக்கூடாது உங்களுக்கு அதே சமயம். பாருங்கள், இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து தான் நான் வந்து பார்த்துருக்கேன். இந்த அளவுக்கு வந்திருக்கு. நல்லா திரும்ப ஒரு கரண்டியை வச்சு நல்லா அடி பிடிச்சிடாது மிக்ஸ் பண்ணி விட்டுற போகிறேங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நான் சிம்மில் போட்டிருக்கேன். நான் தோசைக்கல்லாம் எதுவுமே போடலை. நீங்கள் சிம்மில் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அடி பிடிக்காதுங்க. அவ்வளோதான். நான் போட்டுட்டு இன்னும் ஒரு பத்து நிமிஷமோ இல்லாட்டி ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம வந்து பார்க்கும்போது சாதம் வந்து நமக்கு நல்லாவே வெந்து கலகலன்னு வந்திருக்கும். கரெக்டாக நான் வந்து ஒரு பத்து நிமிஷம் கழித்து தாங்க பார்க்க போகிறேன். பார்த்தீங்களா, எல்லாமே தண்ணி எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிவிட்டு நமக்கு சூப்பரான ஒரு சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. பிரியாணினாலே வீட்டில் எல்லாருமே நம்ம வந்து விரும்பி தாங்க சாப்பிடுவோம். யாருக்கு தாங்க பிரியாணினா பிடிக்காது? நல்லா அதே சமயம் நம்ம டேஸ்ட்டாகவும் நல்லா மசாலாலாம் அரைச்சி செய்யும்போது டேஸ்ட் கூடுதலாக இருக்கும்போது எல்லாருமே இன்னும் வேணும் வேணும்னு கேட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் சொன்ன மெத்தடில் இந்த மாதிரி நீங்கள் மசாலா அரைச்சி நீங்கள் வந்து ரெடி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து நான் வந்து துளசி பன்னீர் ரைஸில் செஞ்சுருக்கேன். நீங்கள் பாசுமதி ரைஸில் கூட செய்யலாம், இல்லாட்டி ஜீரக சம்பா ரைஸில் கூட நீங்கள் செய்யலாங்க. பாருங்கள், நல்லா மசாலாலாம் கலந்து வந்து சூப்பராக இருக்குது பிரியாணி. இதுக்கு வந்து இன்றைக்கி சிக்கன் வந்து கொஞ்சமாக நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மிளகாத்தூள் மட்டும் போட்டு நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு காம்பினேஷனாக வெங்காய ரைத்தா தாங்க. சூடாக இன்றைக்கி வந்து சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நிறைய அப்படியே சிக்கனோடு எடுத்து அந்த சிக்கன் பிரியாணி சாப்பிடும்போது சான்ஸே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. நம்ம என்ன தான் கடையிலலாம் போய் வாங்கி சாப்பிட்டாலும் நம்ம வீட்டில் சாப்பிட்றதோட ஒரு டேஸ்ட்டு நமக்கு வந்து வரவே வராதுங்க. அவ்வளோதாங்க, இன்றைக்கி லன்ச் ப்ரிப்ரேஷன் சூப்பராக எங்களுக்கு சிக்கன் பிரியாணியோடு முடிஞ்சு போச்சு. கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நாளைக்கு பார்க்கலாம். Okay, thank you, bye.